அட என்னங்க இது, ஆல்ரெடி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல யார விக்கெட் கீப்பரா போட போறோம் அப்படின்ற போட்டி வந்து பெருசா வந்து போய்கிட்டு இருக்கு. ரிஷப் பண்டா சஞ்சு சாம்சனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு போட்டி வந்து நிலவிட்டு இருக்கு. இப்ப இந்த போட்டியில புதுசா வந்து Dinesh Karthik கும் உள்ள வந்துருவாரு போலங்க. இப்ப நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது அப்படித்தான் வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த ஐபிஎல் சீசன்ல வந்து Dinesh Karthik வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது Dinesh Karthik வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து இடம்பெறதுக்காண்டி என்னால முடிஞ்ச வரைக்கும் எஃபோர்ட்டை வந்து போடுவேன், கடைசி வரைக்கும் போராடி எப்படியாவது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இடம் பெறுவேன், இதுக்காண்டி நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்கும் போதாங்க பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா already T twenty world cup squad உத்தேச பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன், அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட், இவங்க ரெண்டு பேரோட பேர் வந்து இருக்கு. இவங்க ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தர் தான் வந்து விக்கெட் கீப்பரா வந்து போட முடியும். ஆல்ரெடி இஷான் கிசான் வேற டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல இடம் பெறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்ப Dinesh Karthik கும் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லிட்டு இதை வச்சு கேள்விகள் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இப்ப இந்த பேச்சு அடிபடுதுன்னா இதுக்கான காரணம் வந்து Dinesh Karthik கோட இன்னிங்ஸ் தாங்க. ஏன்னா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க ஒவ்வொரு மேட்ச் தோத்துட்டு வந்தாலும் ஒவ்வொரு மேட்ச்லயுமே Dinesh Karthik வந்து அவர்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. எஸ்ஆர்எச்க்கு எதிரான மேட்ச்ல கூட முப்பத்தஞ்சே பால்ல எண்பத்தி மூணு ரன் எடுத்து பட்டைய கிளப்பினாரு. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, Dinesh Karthik நல்லா தான்ப்பா விளையாடுறாரு, அதனால இவருக்கு கூட டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து வாய்ப்பு கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்ல வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம ரோஹித் சர்மா அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூல என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, தோனிலாம் நல்லா சிக்ஸ் அடிச்சு இப்ப கூட நல்லா தான்ப்பா விளையாடுறாரு, ஆனா தோனியெல்லாம் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல கன்வின்ஸ் பண்ணி விளையாட வைக்க முடியாது, நம்ம Dinesh Karthik கை வேணா சமாதானப்படுத்தி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல விளையாட வைக்கலாம், அந்த மாதிரி விளையாண்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ரோஹித் சர்மா வந்து கொஞ்சம் காமெடியா வந்து சொல்லியிருப்பாரு. உடனே இந்த ஒரு விஷயத்த சீரியஸா எடுத்துட்டு தான் Dinesh Karthik வந்து நான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல விளையாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து கிளம்பிட்டாரு போல. இப்ப Dinesh Karthik சொன்ன இந்த ஒரு விஷயத்த கேட்டுட்டு கலவையான விமர்சனங்களை வந்து cricket ரசிகர்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் என்ன வந்து சொல்றாங்கன்னா, Dinesh Karthik கே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல போட்டா என்ன தப்பு, ஏன்னா இந்த தடவை வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம அமெரிக்கால வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து விளையாட போறோம், புது கிரவுண்டு, அதனால வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் கண்டிப்பா வந்து தேவை. என்னதான் நம்ம இந்தியன் cricket டீம்ல வந்து அதிரடியான பேட்ஸ்மேன்ஸ் வந்து இருந்தாலுமே அவங்களுக்குலாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து Dinesh Karthik வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லாம் வந்து விளையாண்டுருக்காரு, அதனால அவரை வந்து போட்டா கண்டிப்பா கரெக்டா வந்து இருக்கும், அவர் அதிரடியாவும் வந்து விளையாடுவாரு, ப்ரெஷரான சுச்சுவேஷன்லையும் நல்லா வந்து ஹேண்டில் பண்ணி வந்து விளையாடுவாரு, அதனால இவரை போட்டா நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து Dinesh Karthik அவர்களுக்கு ஆதரவா கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இதே ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, என்னங்க எப்படிங்க Dinesh Karthik வந்து போட முடியும், ஆல்ரெடி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா விராட் கோலி ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் வந்து இருக்கணும், ரெண்டு பேருமே இருக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இன்னும் தினேஷ் கார்த்திக்கையும் வந்து போட்டீங்க அப்படின்னா இந்த டீமே சீனியர் டீம் மாதிரி வந்து மாறிடும். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய யங் பிளேயர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும், யங் பிளேயர்ஸ் தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க, அதை விட்டுட்டு சீனியர் பிளேயர்ஸ்க்கு எப்படி வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னும் Dinesh Karthik வந்து வரப்போற ஐபிஎல் மேட்சஸ்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு, இவர் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல இடம் பெறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Dinesh Karthik அவர்கள் வந்து உண்மையிலே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல இடம் பெற்றா நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.